Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
ஐந்து போர்க்கப்பல்களுடைய புகைப்படத்தை வெளியிட்டு தேசப்பணிக்கு தயார் என இந்திய கடற்படை அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒற்றுமையில்தான் சக்தி இருக்கிறது என்றும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எப்படி வேண்டுமானாலும் தயாராக இருக்கிறோம் என்றும் இந்திய கடற்படை அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானுடன் எல்லையில் பதற்றம் நிலவி வருகின்ற சூழலில் இப்படி அறிவித்திருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதிக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் மீது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாத கும்பல் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியது. இதில் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பல்வேறு நாட்டு தலைவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். பயங்கரவாதிகள் தாக்குதல் எதிரொலியாக காஷ்மீர் முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துக்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. முப்படைகளும் இப்போது தயார் நிலையில் இருக்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு இடையில் கராச்சி கடற்கரை பகுதியில் ஏவுகணை சோதனை நடத்த பாகிஸ்தான் உத்தரவிட்டது. பாகிஸ்தானுடைய இந்த நடவடிக்கையை இந்திய அமைப்புகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. பாகிஸ்தான் ஏவுகணை சோதனையை மேற்கொள்வது வெறும் சோதனை மட்டுமா அல்லது போருக்கு தயாராகிறதா என்ற கேள்வியும் எழுந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாகிஸ்தானை தொடர்ந்து கடற்பரப்பில் இந்தியாவும் ஏவுகணை சோதனை நடத்தியது. கடல்சார் இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றது. பாகிஸ்தான் ஏவுகணை சோதனை நடத்த உத்தரவிட்டிருந்த நிலையில் இந்தியா இந்த அதிரடி நடவடிக்கையில் இறங்கியது. இது தொடர்பாக இந்திய கடற்படை வெளியிட்ட பதிவில் இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் சூரத் கப்பலில் இருந்து கடல்சார் இலக்குகளை துல்லியமாக குறிவைத்து தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது என்றும் இது நமது பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதில் மற்றொரு மைல்கல்லாக இருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பஹல்காம் உள்ளிட்ட ஜம்மு காஷ்மீருடைய பல்வேறு பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர கண்காணிப்பில் இந்திய ராணுவ படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ராணுவத்தினர் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கையை நடத்தி வருகின்றனர். காஷ்மீரில் இருக்கின்ற பயங்கரவாதிகளை பிடிக்க ட்ரோன் கேமராக்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் ஹெலிகாப்டர்கள் மூலம் மலைப்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக பயங்கரவாதிகளுக்கும் இந்திய ராணுவ படையினருக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடந்து வருகிறது. மற்றொரு புறம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலே சில இடங்களில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் நேற்று சிறிய ரக துப்பாக்கிச் சூடை நடத்தியிருந்தனர். இதற்கு இந்திய ராணுவத்தின் சார்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுடன் எல்லையில் பதற்றம் நிலவி வருகிற இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இந்தியாவின் ஐந்து போர்க்கப்பல்களுடைய புகைப்படத்தை வெளியிட்டு தேசப்பணிக்கு தயார் என இந்திய கடற்படை அறிவித்திருக்கிறது. இதன்படி பார்க்கிற போது ஒற்றுமையில் தான் சக்தி இருக்கிறது என்றும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எப்படி வேண்டுமானாலும் தயாராக இருக்கிறோம் என்றும் வார்த்தைகளோடு ஐந்து போர்க்கப்பல்களின் புகைப்படங்களை இந்திய கடற்படை வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.